ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது கண்கட்டி வித்தை. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது எங்கே போய் முடியும் தெரியுமா? ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கட்சி. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கட்சி ஒரே தலைவர். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கட்சி ஒரே தலைவர் ஒரே மோடி. NarendraModi என்பவர் நிரந்தர மோடியாக மாறிவிடுவார். இப்ப சீனாவில வாழ்நாள் முழுவதும் அவர்தான் ஜனாதிபதி. ரஷ்யாவில வாழ்நாள் முழுவதும் அவர்தான் ஜனாதிபதி. பல ஆப்பிரிக்க நாடுகளில், கம்போடியா, வியட்நாம்ல எல்லாம், பர்மால எல்லாம் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் தான் ஜனாதிபதி அல்லது பிரதம மந்திரி. அந்த பாதையிலே இந்தியா போய்கொண்டிருக்கிறது என்று நான் எச்சரிக்க விரும்புகிறேன். இந்த முறை ஜனநாயகத்தை காப்பாற்றாவிட்டால் பிறகு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்காது. உயிர் இருக்கும் போதுதாம்மா உயிரை காப்பாற்றணும். உயிர் போன பிறகு உயிரை காப்பாற்ற முடியுமா? சுதந்திரம் இருக்கும் பொழுதுதான் சுதந்திரத்தை காப்பாற்ற வேண்டும். சுதந்திரம் பறிபோன பிறகு சுதந்திரத்தை காப்பாற்ற முடியாது. ஜனநாயகம் இருக்கும் பொழுதுதான் பேச்சுரிமை எழுத்துரிமை கொஞ்சம் அளவு இருக்கும் போதுதான் ஜனநாயகத்தை காப்பாற்றணும். பேச்சுரிமை, எழுத்துரிமை, பத்திரிகை சுதந்திரம் எல்லாம் அழிந்து ஒழிந்து போன பிறகு ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது. ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக வாக்களியுங்கள். இந்த தொகுதியிலே வாக்களிக்கும் பொழுது, உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்கும் பொழுது ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக வாக்களிக்கிறோம். ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் தமிழச்சி அவர்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்புகிறோம். ஜனநாயகத்தை காப்பாற்றி நீங்கள் நாடாளுமன்றத்தையும் காப்பாற்றி நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுங்கள் என்று வாழ்த்தி உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.